நல்லபடியாக திருமணம் நடத்தணும், பத்திரிகையாளராக இருந்து நேர்மையாக வாழ்ந்தது போதும், சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி என்னோட ஜனவரியில் இருந்து எனக்கு அங்கீகார அட்டை ரத்தாயிடுச்சு. நானும் வேலையை விட்டுட்டு என்னோட மகன் கல்யாண வேலையில் இருக்கிற நேரத்தில் தான் கடந்த 23ஆம் தேதி எனக்கு ஒரு பெரிய விபத்து ஏற்பட்டுச்சு. அந்த விபத்தில் என்னோட வலதுகால் எலும்பு முறிஞ்சிருச்சு. உடனடியாக என்னோட மனைவி மக்கள்லாம் உறவினர்லாம் உடனடியாக கொண்டு போய் மகன் திருமணத்துக்காக உள்ள காசை வச்சு முதல்ல ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி SRM global ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அங்கே எனக்கு அன்றைக்கி நைட்டே உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அந்த மருத்துவர்களும் ரொம்ப சிறப்பாக என்னைய வந்து வழிநடத்தி 15 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி காலில் பிளேட் வச்சாச்சு. இப்போ வந்து நல்ல சிறப்பாக இருக்கேன். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன யார் காரணம்? நான் ஒரு பத்திரிகையாளனும் இல்லை, அரசு நிதி கிடைக்காது அப்படின்ட்டு இருக்கிற நேரத்தில் தான் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவஹர்லால் அவர்களை நாடினேன். அவங்க உடனடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதினாங்க. அந்த கடிதத்தோட பிரதிபலனை மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தோட அசீப் சார் வந்து என்னை உடனடியாக தொடர்பு கொண்டாங்க. என்ன உங்களுக்கு பிரச்சனை செய்யுது, என்ன ஏது எங்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதுதானே. உடனடியாக என்னோட நிலைமையை அமைச்சர் ஐயா Udhayanidhi stalin அவர்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. சொன்ன மறு நிமிஷமே எனக்கு ஹாஸ்பிட்டலில் உடனடியாக மருத்துவத்துக்கு தேவையான எல்லா உதவியும் நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா மற்ற எல்லாத்தையும் பாருங்கன்னு சொல்லி எனக்கு தைரியம் கொடுத்துட்டு போனாங்க. சொன்னது மட்டும் இல்லை, மறு நிமிஷமே எனது மகனை அழைத்து பணத்தை கொடுத்து மருத்துவமனையில் செலுத்தினார்கள். அந்த உதவியில தான் என்னோட கால்கள் மீண்டும் நான் பெற்றிருக்கேன். இப்போ எனக்கு